வணக்கம் சார்.
அப்புறம் இந்த இடத்து பேர் என்ன?
இந்த ஊர் பேர் மாக்கல் புதூர், தோட்டத்து பேர் கிழவர் தோட்டம்.
மாக்கல்புதூர்.
அதாவது அத்தா
இது என்ன வாழை? இது இந்த என்ன இது வெரைட்டி வாழை?
கதிலி.
கதலி. சரி, இது எத்தனை மாதம் ஆச்சு இப்போ?
இப்போ ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆச்சு. இது எத்தனை மாசத்துல வெட்டுக்கு வரும்?
ஆமாம். இது வந்து ஒம்பது மாதம் போது காடு ஃபுல்லாக வெட்டி மு வெட்டி முடிச்சிடும்.
காடு வெட்டி முடிச்சிருவீங்க.
ஈனதுலேருந்து முப்பது நாள், ச தொண்ணூறு நாள், மூணு மாதம்.
சரி சரி, தொண்ணூறு நாள். இது இப்போ இந்த வாழைக்கு என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்க? அதாவது நெட் சர்ஃபில் பயோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஆஹா
ஃபுல்லாக நெட்சர்ப்போட பயோ ஆர்கானிக் தான். அதான் ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து ஃபுல்லாக அது மட்டும்தான் பண்ணியிருக்கேன்.
ஆஹா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா களை வெட்டுக்கு அந்த குப்பை கொடுத்தது, அது கூட நம்ம நெட்சர்ப்போட பயோ ஆர்கானிக் கொடுத்த என்பிகே, செட்டு, ஸ்டெம்ரிச்சு, அப்புறம் இன்டாக்ட்டு, ரேப்பப்பு, சருநோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேப்பப்பு, இது மாதிரி இது தொடர்ந்து கன்டினியூஸாக கொடுத்துட்ருக்குறேன்.
ம் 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 சரி சரி.
சொல்லு.
அப்புறம் என்னென்ன என்னென்ன ஸ்டேஜில் கொடுத்தீங்க, எவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா.
அதாவது கன்று போட்டு ஒரு ஒரு மாதத்துலேயே ஷெட்டு வந்து ஒரு லிட்டராக கொடுத்துட்டேன்.
சரிங்க.
எட்நூற்றி ஐம்பது கன்றுக்கு ஒரு லிட்டராக கொடுத்துட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் ஸ்டிம் ரிச் நைன்டி ஃபைவ் மேலே அடிச்சுட்டு அந்த புழுவுக்கு வந்து இன்டாக்ட்டு முன்னாடியே அடிச்சு விட்டேன்.
ம் ம்
அப்புறம் அதுக்கப்புறம் களை வெட்டு வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. அதே ஓரளவுக்கு வளர்ச்சி க்ரோத் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வேறு எதுவுமே கொடுக்கல.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் களை வெட்டுக்கு குப்பை வச்சு களை வெட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் கேப்பில் நம்மளது மறுபடியும் செட்டு, அப்புறம் ஃபுல்லாக என்பிகே விட்ருக்குறேங்க.
ம் ம் ஓஹோ. ஃபுல்லாக அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கெமிக்கலே இல்லாமல் எடுத்துருக்கீங்க.
ரேப்பப் கொடுத்தீங்க.
ஆமாம், கெமிக்கல் இல்லாத பயோ ஆர்கானிக் இதுலேயே ஃபுல்லாக பண்ணியிருக்கிறேன்.
ஓஹோ. இவர் சார் பிரகாஷ் சார் தான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதுங்களா இந்த ப்ராடக்ட்டை பற்றி?
ஆமாம், பிரகாஷ் சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
ஓகே சார், நீங்கள் இது தவிர வேறு ஏதாவது ஃபீல்டு கொடுத்துருக்கீங்களா? எப்படி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
நிறைய கொடுத்துருக்குங்க சார். நான் கொடுத்த இடத்துல எல்லாம் நான் சொல்கிறத நூறு பர்சன்ட் இரநூறு பர்சன்ட் சொல்லலாம் சார். அந்தளவுக்கு ரிசல்ட் அற்புதமாக இருக்குது.
ம்
நான் சொல்கிறத வந்து கரெக்டாக நான் சொன்ன மாதிரி பயன்படுத்துனாங்க அப்படின்னா ரிசல்ட் நூறு சதவீதம் ரிசல்ட் அருமையாக இருக்குங்க சார்.
சரி சரி சார். நீங்கள் சார் உங்கள் பேருங்க சார்?
மகாலிங்கங்க.
சரிங்க. இந்த ஃபீல்டை பார்க்கலான்ட்டு வந்தீங்களா?
நான் ஃபீல்டை பார்க்கலாம். நான் வந்து ஃபார்மர் ஃப்ரெண்டுங்க.
சரிங்க.
ஃபீல்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஆர்கானிக்கில் பண்ணியிருக்கிற விவசாயம் வந்து நல்லா இருக்குன்னாங்க.
ம்
அதனால் பார்க்கலான்ட்டு நான் பவானி பக்கத்துலேருந்து இங்கே வந்து பார்க்க வந்திருக்கேன்.
ஓ
நல்லா இருக்குது, இது வந்து நல்லா இருக்குங்க.
சரி சரி.
அதனால் இனி வந்து எங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நாங்கள் வந்து ஃபார்மர் ஃப்ரெண்டுங்கிறதுனால விவசாயிகளுக்கெல்லாம் இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி நெட் சர்ப்பில் வந்து பண்ண சொல்லுவோம்.
ம் சரி சரிங்க சார்.
அது மாதிரி
சார் நீங்கள் ஆஸ் அ அதாவது ஒரு பூச்சி மருந்து வியாபாரியாக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க சார்.
அப்போது இந்த வாழை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? அதாவது மற்ற நெட் சர்ப் நெட் சர்ப்பு தவிர மீதி மீதி கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த நெட் சர்ப் யூஸ் பண்ணி வந்த வாழைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
அதான் சார்,
எப்படி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
அதான் நல்லா க்ரீனிஸாக இருக்குங்க சார்.
சரிங்க.
எல்லாம் ஒரு யூனிஃபார்மாக இருக்குது.
ஓகே.
சிபி எண்ணிக்கைலாம் பார்த்தா எல்லாமே ஒரே யூனிஃபார்மாக எல்லாம் ஒம்பது சீப்புக்கு மேலே இருக்குங்க.
ஆஹா. ஓஹோஹோ.
ஆமாம் ஆமாம்.
கெமிக்கல் பயன்படுத்துறத விட சீப் கட்டு அதிகமாக இருக்குது.
ம் அதிகமாக
கட்டாயமாக
சரி சரி.
வருது.
இல்லைங்க சங்கர், நீங்கள் சொல்லுங்கள்.
மரம்.
அதாவது இப்போது இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வந்து ஒரு வாழை தெரியுது நமக்கு, ரைட் சைடில் ஒரு வாழை தெரியுது.
ஆமாங்க சார்.
இது ரெண்டுக்கும் மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியுது. என்ன என்ன டிஃப்ரெண்ட்டுங்க
ஆமாம், நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா நெட் சர்ஃபோட பயோ ஆர்கானிக்கில் பண்ணுது.
இந்த வாழை எல்லாமே?
ஆமாம்,
ஓஹோ. இது வந்து இப்போ எவ்வளோ மாதம் ஆச்சுன்னு சொன்னீங்க?
ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாம், நல்ல க்ரோத்து, எல்லாம் ஒரே ஈவனாக இருக்குன்னு வைங்க.
நல்லா ஒரு நல்லா ஒரு அதாவது திடமாக க்ரோத்தாக இருக்குது. எல்லாம் இப்போ இப்போ புடைக்கே வந்துருச்சு இல்லைங்களா எல்லாமே?
ஆமாம், எல்லாமே புடைக்கி வந்துருச்சு.
Okay okay, very good very good. But இங்கே வந்து பார்த்தா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. என்ன இது லேட்டாக போட்டதா என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, அதாவது இதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் கழிச்ச உடனே போட்டாங்க. இது இது வந்து ஃபுல்லாக கெமிக்கலில் பண்ணதுன்னு வைங்க.
ஓகே. ஓஹோ.
உப்பு இதெல்லாம் நான் இது மாதிரி சொன்னேன், அவங்க வந்து இல்லை பார்க்கலாம், உன்னை வாழை பார்த்துட்டு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெமிக்கலில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
இது இதே ஒரு இதுதான் குறுக்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோய் எதுவுமே இல்லை.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நோய்க்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாலு டைம் மருந்து ஊற்றிருக்கிறாங்க வேருக்காக.
ஓ சரிங்க. இப்போ நீங்கள் இந்த நம்ம இந்த கதலி வாழைக்கு இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் ஒரு ஏழாயிரத்தி முந்நூறுரூவா செலவு பண்ணியிருக்கிறேன் மொத்தமாக இது வரைக்கும்.
ஏழாயிரத்தி முந்நூறுரூவா மொத்தமாக இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கீங்க.
கீழே விட்டது இன்னும் மீறி ஒரு ரெண்டாயிரரூவா அதிகபட்சம்,
இதுக்கு மேலே ஏதாவது செலவு இருக்கா இன்னும்? ஸோ எப்படி இருந்தால் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் தான் செலவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
பத்தாயிரம் வரைக்கும் தான் செலவாகும்.
இதுலேருந்து எவ்வளோ லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இது லாபம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இதுக்கு ரேட் நல்லா இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு நான் மூணு லட்சம் டு நாலு லட்சமாவது வரும் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு.
சரி சரி. இதே நீங்கள் சப்போஸ் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ செலவு ஆயிருந்திருக்கும்?
செலவு குறைஞ்சது ஒரு முப்பதாயிரமாவது ஆயிருக்கும்.
முப்பதாயிரம் ரூபா ஆயிருந்திருக்கும்.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க சார். உங்கள் பேருங்க சார்? நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க?
ரகுராம், இந்த இந்த வாழையில நல்லா நம்ம நெட் சர்ஃபில் கொடுத்து வச்சிருக்காங்கன்னு பார்க்கத்தான் வந்தேங்க. நான் ஈரோட்டில் வந்திருக்கிறேன்.
நீங்கள் இந்த நெட்சர்ஃப் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கீங்களா ப்ராடக்ட்ஸ்?
மார்க்கெட் பண்ணுறேன், மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. நீங்கள் வேறு கிராப்புக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன். அதனால தான் சரி இவர் ஒருத்தர் விட்ட நான் கொடுத்தேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பயோ பண்ணார், நல்லா இருக்குனாரு.
சரி சரி. ஆ
சரி இவர் சங்கர் போட்டிருக்காரு, வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஓகே ஓகே. உங்களுக்கு எப்படி இருக்குது பார்க்கும்போது, திருப்தியாக இருக்குதா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. சரிங்க சங்கர், ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் வந்து சந்திச்சதில். இதை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
பிரகாஷ் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து டெவலப் பண்ணியிருக்கீங்க பெரிய அளவில் நெட்சர்ஃபை. ரொம்ப நன்றி சார். மகாலிங்கம் சார் உங்களுக்கும் ரொம்ப நன்றி.